எல்லாமே நம்மளே தயாரிக்கிறோங்க. இந்த பாருங்க, பாரல் இருக்கு. இதுல வந்து யூரின் பிடிச்சி வச்சிருக்கிறோம். மாடு எல்லாரும் போடுறோம். நம்ம ஏன் வேற இதுக்கு மாறுவானே, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிக்கலாம். கூட்டணும், கோமியம், மொலாசஸ், கோபர் கேஸ் வச்சிருக்கோம். வரைக்கும் நல்லா இருக்கும். இதெல்லாம் 12வது 13வது கரும்புங்க. இது எப்படி பண்ணிருக்கிறோம்னா, மாசத்துக்கு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் விட்டோம். 12 ஏக்கர் தான் வருஷத்துக்கு. சர்க்கரை நம்ம சர்க்கரை இந்த பிராண்ட்ல தான் ஓம்காரா நாடு சர்க்கரைன்னு இந்த பேக்கெட்ல போட்டு கொடுக்குறோம். இது நெட் வெயிட்.
உள்நாட்டு விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மதுரைப்பாக்கம் அப்படின்ற பக்கத்துல வந்து எம் குச்சிப்பள்ளின்ற ஒரு குக்கிராமம் இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு சர்க்கரை, அதாவது இயற்கை முறையில வந்து நாட்டு சர்க்கரை தயாரிச்சு மக்களுக்கு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இவர் தான் அந்த நாட்டு சர்க்கரை தொழிற்கூடத்தோட முதலாளி. அவரை பத்தி நம்ம என்னன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வீடியோல பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்களோட பேரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
என் பேரு சேகர். விவசாயம் பண்ணின்னு வரேன். 78ல இருந்து பண்ணின்னு வரேன். ஒரு 50 வருஷமா. இயற்கை விவசாயத்துல ஒரு 12 வருஷமா அதிக ஆர்வமா இருந்து இயற்கை விவசாயம் பண்றேன். கரும்பு, கொய்யா, சப்போட்டா, நெல்லிக்காய் இதெல்லாம் இயற்கை விவசாயம் பண்றேன். இப்போ வந்து கரும்பு வந்து நாட்டு சக்கரை பண்றேன் நானே. இயற்கை முறையில கரும்புக்கு உரம் இல்லாம மாட்டு சாணம், கோமியம், மொலாசஸ், கோபர் கேஸ் வச்சிருக்கோம். அதுல இருந்து வர கழிவு எல்லாம் போட்டு கலந்து தண்ணியில கரைச்சி விட்டு பாய்ச்சி வாய்க்கா பாசனம் வந்து அங்கே ட்ரிப்பு போடலை நான். வாய்க்கா பாசனத்துல விட்டு கரும்பு வளர்த்து அதுல இருந்து நாட்டு சர்க்கரை 12 வருஷமா பண்ணின்னு வராங்க. இப்போ அது இல்லாம ப்ளஸ் இது பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம் இதுவும் கூட கலந்து விடுறாங்க. நல்லாவே இருக்குது. இப்போ இருக்க இருக்க நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது கரும்புல 15 டன் 20 டன் வந்தது முதல் வருஷம். அப்படியே 5-5 டன்னா ஏறி இப்போ வந்து 55 டன் வந்துருக்குங்க ஏக்கர். எல்லாருமே நல்ல ஈல்டு பரவாயில்லைன்னு சொல்றாங்க. இப்போ இது இந்த இதெல்லாம் விட்டு இயற்கை விவசாயத்து மூலயமா நாட்டு சக்கரை பண்றேன். வாங்க அந்த மில்லை காட்டுறேன். கரும்பு முதல்ல பாருங்க. நம்ம கரும்பு உரமே போடல 10 வருஷமா.
சரிங்க ஐயா.
எப்படி இருக்குதுன்னு கரும்பு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து மில்லு வந்து பார்க்கலாம், கரும்பு பார்க்கலாம்.
சரிங்க, நம்ம தொடர்ச்சியா என்னன்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம்.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கு முக்கியமா வந்து நம்ம உரம் போடணும். அதாவது நீங்க வந்து இயற்கை உரம்ன்றதை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அதுக்கு வந்து தொழு உரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ம்.
பஞ்சகாவியம், மீன் அமிலம் அந்த மாதிரிலாம் நீங்களே தயாரிக்கிறீங்களா எப்படி?
நாங்களே தான் தயாரிக்கிறோம்.
சரிங்க.
எல்லாமே நம்மளே தயாரிக்கிறோங்க. இந்த பாருங்க, பாரல் இருக்கு. இதுல வந்து யூரின் பிடிச்சி வச்சிருக்கிறோம். மாநாள்ல வந்து வயலுக்கு தண்ணி போய் பாயாது. அப்ப இன்னொன்னு யூரின் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோம். அப்புறம் திரும்பி சாணம் இதெல்லாம் போட்டு பஞ்சகாவியா தயார் பண்றோம். மீன் அமிலம் ஒரு இடத்துல வச்சிருக்கோம் டேங்க், அதையும் காமிக்கிறேன் பாருங்க.
அது இங்கே வீட்டுக்கிட்ட இருந்தால் கொஞ்சம் ஸ்மெல் வரும்ட்டு வயல்லே வச்சிருக்கிறேன். 1000 லிட்டரு டேங்க்ல போட்டு அதை ரெடி பண்ணி மீன் அமிலம் வச்சிருக்கிறேன்.
சரிங்க.
அதை வச்சு எடுத்துன்னு வந்து போட்டு இதில் தண்ணியில் கலந்து விட்டுருவோம். ஸ்ப்ரேவும் பண்ணுவோம் கரும்புக்கு.
சரிங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க எத்தனை மாடு வச்சு அந்த தொழு உரம் தயாரிக்கிறீங்க?
இது மாடு இப்போ 10 மாடு இருக்குதுங்க. நான் தான் சொல்றேன், டெய்லி நமக்கு அதை வந்து குப்பையில விடுற வேலையே இல்லை. டெய்லியே வந்து அன்னன்னைக்கு அடிக்கிறது. தண்ணி டேங்க் இருக்குதுங்க.
ம்.
அந்த டேங்க்ல விட்டு ஏற்றி ஃபுல் பண்ணிட்டு இன்னைக்கு ஃபுல்லா நைட்டுக்கு மறுநாளும் இருக்கும், அதுக்கு மறுநாள் திறந்து விட்டுருவோம். அதே மாதிரி மாத்தி மாத்தி இதுல வந்து கீழே உரம் வச்சிருக்கிறேங்க. 20 அடி உரம் இருக்குது.
சரிங்க.
ரெண்டு 10 அடி 10 அடி அதுல ஸ்டோரேஜ் ஆயிடும்.
சரி.
அதுல இருந்து எடுத்து போட்டு வயலுக்கு போய் பாயும். மோட்ரு சப்மர்சியல் மோட்ரு போட்டுக்கிறோம் உள்ளர. அது அடிச்சு கரைச்சி போயிடும். இந்த ட்ரக்ஸ் பம்புன்னு சொல்லுவாங்களே, சாக்கடை சீரெல்லாம் இறக்குவேன், டெக்ஸிமம் மோட்டர்.
ஆமா தெரியும்.
அந்த மோட்டர் போட்டு வச்சுன்னா அதுக்கு உள்ளர. அதெல்லாம் நீங்க அப்புறம் பாருங்க, காமிக்கிறேன்.
சரிங்க ஐயா. இப்ப வந்து இந்த சர்க்கரை வியாபாரத்துக்குள்ள வரதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வந்து இந்த தொழில் வந்தீங்க?
ம்.
அதாவது இதுல எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
இதுல வந்து ஏற்கனவே பிஎஸ் பாளையத்துல ஒரு 15-20 வருஷமா பண்றாங்க. அவங்க ஆர்கானிக் குரூப்ல என்னை கூப்பிட்டாங்க. சுவாசன் ஒரு ஆர்கானிக் குரூப். அந்த சுவாசம் ஆர்கானிக் குரூப் மூலயமா தான் நம்ம சர்டிஃபிகேட்டே வாங்கியிருக்கிறோம். ஆர்கானிக் சர்டிஃபிகேட். எந்த செலவும் இல்லை. அவங்க வந்து வயலை விசிட் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வருவாங்க. அக்ரி இதுல வந்து எம்எஸ்சி அக்ரி. அவர் வந்து வயலை அந்த மண்ணை எடுத்து மோந்து பார்த்துட்டே சொல்லுவார், இது விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ண மண்ணு, இது இதுல சரியில்லை, அது சரியில்லைன்னு பார்த்துட்டு நமக்கு வராமையே ஸ்குவாடு மாதிரி வந்து பார்த்துட்டு எது எது எப்படி பண்றாங்கன்னு சர்டிஃபிகேட் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாங்க.
சரிங்க ஐயா.
எந்த செலவும் கிடையாது. நமக்கு குரூப் மூலியமா கொடுக்குறாங்க. அதாவது சுவாசன் குரூப்ல ஒரு 560 பேர் இருக்கிறோம். அந்த குரூப்ல எல்லாருக்குமே வந்து ஒரு 350 பேருக்கு மேல ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறாங்க.
புரியுது.
எல்லாமே இயற்கை முறையில தான் பண்றோம்.
சரிங்க. இப்ப பிசினஸ் பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது நம்ம விவசாயத்துறை பிசினஸ் பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு.
ம்
அதை பத்தினா கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஏன் சில பேர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீன் பண்ணை வச்சு கூட அதுல இந்த ஒருங்கிணைந்த பண்ணை மூலியமா நிறைய பேர் பண்றாங்க.
ம்.
நீங்க ஏன் இந்த நாட்டு சர்க்கரை அதை மட்டும் சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா நமக்கு சொந்த நிலம் இருக்கு, சொந்த கரும்பு போடுறோம்.
அதாவது
நம்ம ஏன் வேற இதுக்கு மாறுவானே? நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அதாவது மதிப்பு கூட்டுதல் முறையில செய்யணுன்றதுக்கு தான் இதை ஆரம்பிச்சோம்.
சரிங்க.
அதனாலதான் நம்மளே சொந்த இடம், சொந்த ஃபேக்டரி, சொந்த கரும்பு, இதை நம்ம இது மாதிரி வச்சு பண்ணாதான் ஒரு 10 ரூபா நமக்கு கிடைக்கும். அதனால அதுல அதை யோசனை பண்ணி அதை வச்சு செய்யறோம்.
சரிங்க. சரிங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்னென்னு சொல்லிட்டு அப்படியே ஒண்ணு ஒண்ணா ஐயா, இப்ப நம்ம வந்து உரத்தை பத்தி பார்த்து இருந்திருக்கோம்.
ஆமாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து மீன் அமிலமும் தயாரிக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ம் ம்.
டேக்ல இருக்கு. அதை பத்தி என்ன, எப்படி தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
இது பாருங்க, இது வந்து டேங்க்கு 1000 லிட்டர் டேங்குங்க.
சரிங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டிங் சர்க்கரை எடுக்க போகும்போது இந்த கேன்லாம் இந்த ஃபுல்லாக அந்த ட்ரம்மு can ஒரு பேரல் 2 பேரல் ஓமியில் எடுத்து போயிடுவோம்.
சரிங்க.
அங்கேருந்து வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்துன்னு வந்து இதில் கொட்டி எவ்வளோ வேஸ்டேஜ் எடுத்துன்னு வருமோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுருவோங்க. என்கிட்ட நாட்டு சர்க்கரை தயார் பண்ணுறதுனால பார்க்க மாட்டேன், அதில் கொட்டிடுவேன்.
சரிங்க.
20 நாள் ப்ராசஸிங் நடக்கும். அதை கொட்டி விட்டு மூட்டோம்னு வச்சுங்க, ஒரு கலக்க ஒரு 4-5 நாளைக்கு ஒரு தடவை கலந்து மூடி வச்சிடணும்.
ஓகே.
ஈ போகாம வச்சிருக்கணுங்க.
ஓகே ஐயா.
ஈ உள்ள போச்சுன்னா முட்டை வச்சு புழு வெறும் புழுவா வந்துடும்.
சரிங்க ஐயா.
அதை போட்டு மூடி வச்சிடணுங்க. 20 நாள் கழிச்சு இதை பாருங்க, இந்த பேரல்ல இருக்க இந்த கேன்ல இருக்கு பாருங்க, இதெல்லாம் மீன் அமிலம் தான்.
ம். ம்.
இதை எடுத்துன்னு போயிட்டு ஸ்ப்ரே பண்ணுவேன். என்ன பயிருக்கெல்லாம் கரும்புக்கு ஸ்ப்ரே பண்ணுவேன். மினி டிராக்டர் வச்சுன்னா பேரல் போட்டு அதில் வச்சு ஸ்ப்ரே பண்ணுவேன்.
சரிங்க ஐயா.
ட்ரோனும் இருக்குது, அதுலேயும் ஸ்ப்ரே பண்ணுவேன். தண்ணியில் கலந்து வயலுக்கு பாயுதுங்க. அதில் ஒரு 10-10 லிட்டர் தண்ணியில் டேங்க் ஒரு 500 லிட்டர் 1000 லிட்டர் டேங்க் கட்டிக்கிறோம். அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து திறந்து விட்டு பாயுங்க.
சரிங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா அது தண்ணியில இப்போ ஸ்ப்ரே பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ம்.
அதுக்கு வந்து எத்தனை எம்எல் இந்த மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக ஊற்றினாலும் பயிர் வந்து வாடிடும்.
ஆமா, தீஞ்சிருங்க, தேஞ்சிரும்.
அதனால வந்து அது எத்தனை எம்எல்ன்ற கணக்குல ஊற்றுங்க?
1/4 லிட்டர் போடுவோம்.
எத்தனை ஏக்கருக்கு ஐயா?
ஒரு ஏக்கர் இல்லை, ஒரு டேங்குக்கு 10 லிட்டருக்கு 1/4 லிட்டரு 1/2 லிட்டரு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
6 லிட்டர் வரைக்கும் போடலாம்.
சரிங்க சரிங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெறும் நாட்டு சக்கரை மட்டும் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி.
நாட்டு சக்கரை போடுறோங்க. ப்ளஸ் நம்ம கிட்ட மொலாசஸ் இருக்கிறதுனால மொலாசஸும் ஊற்றுவோம் அதில்.
சரிங்க. ஓ, இது ப்ராசஸ் ஆகி முடிவுக்கு 20 நாள் கரெக்டா?
ஆமா, 20 நாள்.
ஐயா இப்போ மற்ற அதாவது நிறைய கெமிக்கல்ஸ் யூரியாஸ்லாம் இருக்கு, அதை யூஸ் பண்றதுக்கும் இது யூஸ் பண்றதுக்கும் என்ன பெனிஃபிட்?
ஏங்க, ஒரு ஏரியான்றது வந்து கெமிக்கல் தான்.
ம்.
இது வந்து கெமிக்கல் கிடையாது. எல்லாம் இயற்கை முறையிலே எல்லாமே நம்ம நாட்டு சக்கரை ஆர்கானிக்ல பண்றதுனால அதுல எந்த கெமிக்கலும் கிடையாது. மீன் வந்து தானா அது வந்து உரம் போட்டு வளரல, தானா கடல்ல இதுல இருந்து வருது. அதுல வர மீன் கழிவு எல்லாம் சேர்த்து பண்றதுனால நமக்கு உரம் இல்லாம ஜீரோ பட்ஜெட் தான் விவசாயம் பண்ணணுங்க எதிர்காலத்துல.
ஓகே ஐயா.
உரம் இருக்க இருக்க இப்ப இந்த வருஷத்துலயே வந்து 250 ரூபா ஏத்திட்டாங்க மூட்டைக்கு. 50 50 50 ஏத்தின்னு வந்து இப்ப 1500 ரூபா வந்துருச்சு காம்ப்ளெக்ஸ் எல்லாம். உரம் போட்டே பண்ண முடியாதுங்க.
புரியுது ஐயா.
அதனாலதான் இதுல இறங்குனாங்க. நல்லாவே இருக்குது. கொஞ்சம் சிரமம், வேற ஒண்ணும் இல்லைங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு செய்யணும்.
சரிங்க.
எல்லாரும் பண்றதுக்கும் கஷ்டம். நான் இதுல பழகிட்டேன், 10-12 வருஷமா இருக்கவே பழகிட்டேன், கஷ்டம் தெரியல. வண்டியில ஏத்தின்னு வர்றது, மீன் கழிவு நாத்தனாரும், ஆள் வேலை செய்யறவங்க என்னங்க நாத்தனாருன்னுவாங்க, வழியே போறவங்க நாத்தனாருன்னுவாங்க. அதெல்லாம் காதுல வாங்கி விட்டுற வேண்டியதுதான். நம்ம அதை கரெக்ட் பண்ணி செஞ்சுன்னு வருவோம்.
சரி.
இப்போ இதை பார்த்துட்டீங்க, வயலுக்கு வாங்க, நான் உரம் போடாத வயலை காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. அந்த மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நோண்டிங்கன்னா மண்புழு, ஒரு இடம் ஒரு கைக்கு நோண்டிங்கன்னா ஒரு மண்புழு.
சரிங்க ஐயா. சரிங்க.
அந்த மண்புழு இருந்தாலே வளமான பூமின்னு அர்த்தம்.
சரிங்க, நம்ம அப்படியே பின்னாடி பார்ப்போம். ஐயா, நம்ம இப்போ தொடர்ச்சியா வந்து நம்மளோட விவசாய நிலத்துல இருக்கோம். பாத்தீங்கன்னா இப்போ நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறதுக்கான சில வித கரும்புகள் ரகங்கள் இருக்கா, இல்ல பொதுவா எல்லாரும் யூஸ் பண்ற ரக கரும்புகள் தான் அப்படின்னு என்ன இருக்கா?
இல்லைங்க, நாட்டு சர்க்கரைக்குன்னு பண்றது எது பெஸ்டா வரும், குவாலிட்டி, டேஸ்ட்டு, அதாவது சுவையா எது இருக்கும், ரெக்கவரி நமக்கு மெயினாக வந்து ரெக்கவரி வேணும்.
ம். ம்.
ஒரு டன்னு கரும்பு அரைச்சோம்னா 100 கிலோ சர்க்கரை வரணும்.
ம். சரிங்க.
அதில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த 86-032ன்னு ஒரு ரகம்.
சரிங்க ஐயா.
இப்போ இருக்குது பாருங்க, இந்த ரகம் வெட்டின்னு இருக்காங்க பாருங்க, இந்த ரகம்.
ம்.
அந்த ரகம் போட்டோம்னா நமக்கு வெல்லம் சர்க்கரைக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் 12வது 13வது கரும்புங்க இருக்கிற கரும்பு. அது மாதிரி நம்ம அதிகமாக ரிட்டர்னும் விடலாம். மற்ற கரும்புலாம் வந்து கட்டை சரியா குரோத்து விட்டு வெட்டி விட்டோம்னா வராது.
சரிங்க ஐயா.
இது வெட்டி விட்டுட்டு பேத்து பேத்து வச்சு நட்டோம்னா எத்தனை கட்டை வேணாலும் நம்ம பராமரிப்பு பண்ணிக்கலாம்.
சரிங்க.
நம்ம 32 ரகம் தாங்க இதுக்கு உகந்தது, நல்லா இருக்கும்.
சரிங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது எத்தனை நாள்ல நம்ம நடவு நட்டு எத்தனை நாள்ல நமக்கு அறுவடை ஆகுது?
இது வந்து குறைஞ்சபட்சம் இப்போ 300 நாள்ல அறுவடை பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
300 நாள்.
ஆமா, அதுக்கு முன்னாடி பண்ணோம்னா அந்த இது இருக்காது, சுவை இருக்காது.
சரிங்க ஐயா.
சுவை கம்மியா இருக்கும். சர்க்கரை சுவையோ வெள்ளை சுவையோ 10ல இருந்து 11:30 வரைக்கும் வெட்டலாம். 12க்கெல்லாம் போயிட்டீங்கன்னா கரும்பு கட்டை நிறைய விடும்.
ஓகே.
அதனால நம்ம 10ல, நான் வந்து பெரும்பாலும் 10லயே ஆரம்பிச்சிருவோம். 10ல இருந்து 12க்குள்ள முடிச்சிருவோம். என் தோட்டம் நம்ம வந்து எப்படி பண்ணிருக்கிறோம்னா மாசத்துக்கு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் விட்டுருவோம். 12 ஏக்கர் தான் வருஷத்துக்கே எனக்கு கரும்பு. என்னால மட்டும் போடுறோம், வெளியில எதுவும் வாங்குறது இல்லை. அவங்க ஆர்கானிக் பண்ண மாட்டாங்க இல்லையா? நம்ம ஆர்கானிக் பண்றதுனால நம்ம கரும்பு மட்டும்தான் வச்சு நம்ம மில்லு நம்ம கரும்பு அவங்க வர வச்சு 10 நாள் ஓட்டிட்டு திரும்பி வச்சிருவேன். அது சேல் ஆனதுக்கு அப்புறம் திரும்பி ஓட்டுவோம்.
ஓகே ஐயா. சிறுக சிறுக பயிர் வச்சு அப்படியே இது பண்றீங்க.
ஆமாங்க, அப்படியே படிக்கட்டு மாதிரி இருக்கும் நம்ம கரும்பு. சின்னது பெருசு சின்னது பெருசு இருக்கு, ஆரம்பிச்ச மாதிரியே வெட்டிக்கணும்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா உங்க நிலத்துல எல்லாமே கருப்பஞ்சக்கையை வந்து எரிக்காம அப்படியே ஊத்தி வச்சிருக்கீங்க, எதற்காக?
ஆமாங்க, இது வந்து கரும்பு சோலையில கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பழமொழிய.
சரிங்க.
அது எப்படின்னா இந்த சோகையில அவ்வளோ இது இருக்குதுங்க நன்மை.
ம். சரிங்க.
இது கொளுத்தாம கொளுத்திட்டீங்கன்னா அதுல பூரா நம்ம மண்ணுக்கும் ஹார்டு ஆயிடுங்க, ரொம்ப உரப்பு தன்மை ஆயிடும்.
ம். சரிங்க.
உள்ள இருக்கிற நுண்ணுயிர்கள் மண்ணுல இருக்கிற மண்புழுவெல்லாம் இறந்துடும்.
சரிங்க ஐயா.
இது அப்படியே இருந்ததுன்னா இதை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, அப்படியே கருப்பா எப்படி இருக்குது பாருங்க மண்ணு.
ஆ.
இதை அப்படியே மக்கிடுங்க, ஈரம் காத்துனே இருந்து இது ஒரு உரமாயிடும்.
சரிங்க.
இதுக்கு இதே உரம். நம்ம ஒரு ஏக்கர்ல 10 மூட்டை உரம் போடுற அளவுக்கு ஒரு ஏக்கர் அப்படியே சோலை விட்டோம்னா 20 மூட்டை அளவுக்கு நமக்கு உற்பத்தி ஆயிடும். அது மக்கிச்சுன்னா சரியாயிடும்.
சரிங்க. ஓ, இப்போ நீங்க வந்து
சோகையே எப்பயுமே கொளுத்துறது இல்லைங்க. நான் 12 வருஷம் ஆகுதுங்க சோகை கொளுத்தி. அப்படியே அரைச்சி விட்டுருவோம், மிஷின் வச்சு அப்படியே இருக்கும். ஏதாவது பூச்சி போட்டு அது இது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, நம்ம பார்த்து தான் செய்யணும். எங்கேயும் இல்லாத இதுல பாம்பு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அரைச்சி விட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அரைக்காத விட்டாதான் பாம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
சரி.
அரைச்சிடுவோம் நம்ம மிஷின் வச்சு.
சரி.
இந்த சோகையில அவ்வளோ நன்மை இருக்குது. அதனால தான் சோகையோட இருக்கும். நம்ம வயல்ல எங்க பார்த்தாலும் சோகை இருக்காது, இது சோகையோட தான் இருக்கும்.
இப்போ நம்ம இந்த இயற்கை முறையில விவசாயம் பண்றதுனாலதான் பாத்தீங்கன்னா இந்த டன்னுக்கு 55ஆ?
55 டன் இப்போ வருதுங்க. நான் முதல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி 20, 18 அப்படிதான் வந்தது.
ஒரு ஏக்கர்.
இப்போ 55 ஈஸியா வருதுங்க எனக்கு.
இந்த மெத்தட்னாலதான்.
எனக்கு 55, 50க்கு மேல வந்தாலே போதுங்க. அது உரம் வேலை எல்லாம் இல்லையா, உரம் போடுற வேலை கிடையாது. அதனால எனக்கு பிரச்சனை.
ஜீரோ பட்ஜெட்ல 55 டன் நம்ம. அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
ஆனா நீங்க தான் இப்ப இந்த ஆலையில வேலை செய்றீங்கன்னு சொல்லிட்டு முதலாளி சொன்னாரு.
ஆமாம்.
இதோட ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும் சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது எப்படி பண்றீங்க, என்ன ஏதாவது?
வந்து இப்போ கரும்பு ஜூஸ் அடிச்சுட்டு ஒரு டன் அடிப்போம். ஒரு டன் அடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பால் சாறு வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரையில் விட்டுருவோம். பால் விட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சோடா கொடுப்போம். அது புட்டுன்னு சொல்லி டாடா சோடா. அது அதனால வந்து அது மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அது கொடுத்துட்டு ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு அடிச்சிடும். அழுக்கெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு அழுக்கு எடுத்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சோடா போட்டு எடுப்போம். மறுபடியும் கிளியராக வரதுக்கு எடுத்துட்டு மறுபடியும் விட்டுருவோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மணி நேரம் ஆயிடும். அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சு, கொதிக்க ஆரம்பிச்சு அது ஒரு 2.5 மணி நேரம், 2.5 2.75 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொதி இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் ஒரு 250 ml கொதி இறங்குறதுக்கோசரம்.
என்ன என்ன இருக்குங்க?
அது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கை பதம் வர பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஊற்றிடுவோம் தொட்டியில. தொட்டியில ஊற்றிட்டு தொட்டிக்கு வந்து சோடா கொடுத்துருவோம். அதே குத்து சோடா தான் ஒன்றை கொடுத்துட்டோம்னா அப்புறம் ஆற்றி விட்டுருவோம். ஆற்றி விட்டு ஒரு கால் மணி நேரம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பொரிய ஆரம்பிச்சிடும் சர்க்கரை. அதுக்கப்புறம் திருப்பி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மட்டால் அழுத்துவோம் சர்க்கரையை கட்டி இல்லாம அழுத்திட்டு அது ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிரும். ஹாஃப் அன் அவருக்கு அப்புறம் கொஞ்சம் ஆற விட்டு மறுபடியும் இன்னொரு ட்ரிப் அழுத்துவாங்க. இன்னொரு ட்ரிப் அழுத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டு அப்புறம் சுத்தமாக ஆறு விட்டு அப்புறம் அள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ல யூஸ் பண்ணி வச்சிருவாங்க. அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது உரமோ யூரியா எதுவும் யூஸ் பண்றது கிடையாது. உடனே ஆர்கானிக் பண்றதுனால சாண எருவு மட்டும் தான் யூஸ் பண்றாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா காட்டெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கீங்க என்ன யூஸ் பண்றாங்க
ஆமாண்ணா, நம்ம நிறைய பேர் இப்போ பார்த்துட்டு தான் வந்தோம். இப்போ அங்க அரைக்கிற ஜூஸ் வந்து எங்க வருது, எப்படி ப்ரொசீஜர், அதை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க.
அங்க அரைக்கிற ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் வந்துடும். இந்த டேங்க் வந்தோடனே அங்க வங்கி ஃபில்டர் ஆயிரும். ஃபில்டர் ஆகி தான் டேங்க் வரும். டேங்க் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரையில் விட்டுருவோம்.
இப்போ கொப்பரையில ஊத்துறதுக்கு அப்புறம் எத்தனை மணி நேரம் நம்மளுக்கு இந்த கொதி வரும்?
2.75 மணி நேரம் ஒரு கொப்பரை எடுக்கிறது.
ஒரு கொப்பரை எடுக்கிறதுக்கு 2 மணி நேரம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மணி நேரம் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் மேக்ஸிமம்.
ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம அப்போ கொப்பரையில ஊற்றி கொதிச்சு ரிட்டர்ன் சர்க்கரை ஆகிறதுக்கு மொத்தமாக எத்தனை மணி நேரம்?
4 மணி நேரம்.
டோட்டலாக 4 ஹவர் ஆகும்.
டோட்டல் 4 மணி நேரம் ஆயிடும்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ, thank you.
ஐயா, இப்போ இந்த நாட்டு சர்க்கரைக்கும் இந்த நார்மலாக நம்மளுக்கு கிடைக்கிற ஒயிட் சுகருக்கும் அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன வந்து நன்மைகள்?
வெள்ளை சர்க்கரை வந்து ஒயிட்டா பண்றதுக்கு நிறைய கெமிக்கல்லாம் போடுறாங்க. சல்ஃபரு, குளோரின், இந்த எலும்பு பவுடர் மாவெல்லாம் போடுறாங்க. எவ்வளோ ஒயிட்டா ஆகணுமோ அவ்வளோ கெமிக்கல் அதில் ஆக்ட் பண்றாங்க. நம்ம இயற்கை முறையில் பண்றதுல நம்ம எந்த கெமிக்கலும் பண்றது இல்லை. இது உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. வெறும் சோடியம் கார்பனேட்டு தான் நம்ம ஆப்ப சோடா தான் போட்டு அழுக்கு எடுக்கிறோம். அதில் வந்து ஒரு 7 விதம் கெமிக்கல் போடுவாங்க ஒயிட் இதில். அது உடம்புக்கு கெடுதல். அது நம்ம உடம்புக்கு கெடுதல் கிடையாது. நம்ம சர்க்கரையை சாப்பிட்டாங்கன்னா பொம்பளைங்களுக்கு ரத்த சோகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் சாப்பிட்டா 2% ஹீமோகுளோபின் ரத்த சோகை இதுலேருந்து 2% இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நம்மகிட்ட சர்க்கரை வாங்கி போனவங்க சித்த மருத்துவமனையில் சித்த வைத்தியர்லாம் நம்ம சர்க்கரையை வாங்கி அவங்க கொடுக்குறாங்க. அவங்க சொன்னதுதான் எனக்கே தெரியும். நம்ம இதில் சுக்ரோஸு, இது அயனு எல்லாம் நமக்கு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே நம்ம சர்க்கரையில இருக்குது. வெள்ளை சர்க்கரையில அது மாதிரி இருக்காது.
சரி, இப்போ இந்த சுகர் நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு மோபி வந்து நல்லதுல தான் நடக்கும்.
ஆமா, உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது, எந்த கெமிக்கல் இல்லாத.
ஐயா, இப்போ தொடர்ந்து நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பின்னாடி நாட்டு சர்க்கரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா எத்தனை நாள்ல வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம்,
ஆமாங்க. இது வந்து அந்த குவாலிட்டி கரெக்டா, பதம் கரெக்டா பார்த்துட்டீங்கன்னா 6 மாசம் வரைக்கும் வச்சிருக்கு, யூஸ் பண்ணலாம்.
நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்? சரிங்க ஐயா. இப்போ வந்து இதோட விற்பனை வந்து எப்படி ஐயா இருக்கு?
விற்பனை பேக்கெட் பண்ணி நம்ம பிராண்டட் போட்டு விற்கிறோம். பாண்டிச்சேரி, சென்னை, விழுப்புரம், வெளியில கேட்குறவங்களுக்கு எல்லாம் பார்சல்லேயே அனுப்புவோம்.
சரிங்க ஐயா. இதோட ஒரு பாக்கெட் எத்தனை கிராம்ஸ்ல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ?
500 கிராம் ஒரு பேக்கெட்டு.
ஓகே ஐயா.
அதில் எம்ஆர்பி வந்து 60 ரூபா இருக்கும். நம்ம 50 ரூபாய்க்கு கொடுப்போம்.
நான் எப்படி கேட்கறேன்னா, இப்போ நான் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து கேட்டீங்கன்னா, அதுதான் ஐயா, ஹோல்சேல்ல வாங்கி நான் வந்து ஒரு விற்பனை பண்ணலாம்.
கேட்டிங்கன்னா மொத்தமாக கேட்டாலும் கொடுக்கலாம். ம் அது கேட்டாலும் கொடுப்போம்.
சரிங்க. அது வந்து எவ்வளோ ரேட் ஐயா?
ம் அது ரேட்டு வித்தியாசம்லாம் இதை விட குறைச்சி பண்ண முடியாது. நீங்கள் வாங்கி அதிகமாக வச்சு விற்க வேண்டியதுதான்.
ஓகே ஐயா. நீங்க
50 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா அதுதான் எம்ஆர்பி 60ன்னு இல்லை, நீங்கள் 60 ரூபாய்க்கு விற்றுக்க வேண்டியதுதான்.
500 கிராம் பாக்கெட்.
ஆமாம், 500 கிராம் பாக்கெட்டு.
சரிங்க ஐயா. ஐயா, இப்போ வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி?
அது ஃபோன் நம்பர் இருக்குதுங்க. நமது யூடியூப் சேனல்லையும் எடுத்திருக்காங்க. இங்கே தான் நம்ம இதில் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா ஓம்காரா ஆர்கானிக் சுகர் அண்டு ஜாகிரின்னு போட்டிங்கன்னா கூகுள் மேப்லேயே வந்துடும் நம்ம இருக்கிற ஃபேக்ட்ரி. அதை வச்சு பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம்.
சரிங்க ஐயா.
நம்ம ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது, எல்லாமே கொடுத்துட்றோம்.
சரிங்க.
சர்க்கரை நம்ம சர்க்கரை என்ற பிராண்டில் தான் ஓம்காரா நாடு சர்க்கரைன்னு இந்த பேக்கெட்டில் போட்டு கொடுக்குறோம். இது நெட் வெயிட்டு 500 கிராமு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு 60 ரூபா இருக்கும். நம்ம 55 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கடையில் 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதில் எஃப்எஸ்ஐ நம்ம சர்டிஃபிகேட்டு, எஃப்எஸ்ஐ நம்பரு எல்லாமே இருக்குது. நம்ம அட்ரஸ் ஃபுல்லாக ஓம்காரா நாட்டு சர்க்கரைன்னு ஒரு மேனுஃபேக்சரிங்கு, ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் விலாசம் எல்லாமே போட்டிருக்கோம். இதில் ஸ்கேன் பண்ணால் பார்கோடும் வேலை செய்யும். கடையில் இந்த பார்கோடை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் எந்த கெமிக்கலும் இல்லாத பண்ணுறோன்றத இதில் பிரிண்டிங். சர்க்கரை உங்களுக்கு தேவைன்னா நம்பரு இந்த பேக்கெட்டில் இருக்குதுங்க நம்பரு. கால் பண்ணிங்கன்னா மொத்தமாக வேணாலும் கொடுக்கலாம், சில்லறையாக வேணாலும் கொடுக்கலாம். பார்சல் எங்கே வேணுமோ பார்சல் போட்டுக்கலாம். நம்ம எந்த ஸ்டேட்டுக்கு கேட்டாலும் பார்சல் கொடுக்கலாம். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும்.